தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உலகத்தில் மிக யோக்கியமான சபை எது தெரியுமா? உலகத்தில் மிக யோக்கியமான சபை எது தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். உலகில் மிக யோக்கியமான சபை எது? இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்திலே நிறைய சபைகள் உள்ளன. ரோமன் கத்தோலிக்க திருச்சபை, புராட்டஸ்டன்ட், லுத்தரன் திருச்சபை, ஆங்கிலிக்கன் திருச்சபை, சுதேசி சபைகள் என்று பல சபைகள் உள்ளன. சிபிஎம் என்று பல சபைகள் உள்ளன. பெந்தகோஸ்தே சபைகள் என்று உள்ளன. இந்த சபையில் உலகம் முழுவதும் நற்செய்தி அறிவிச்சுட்டு வராங்க. ஆனால் அந்த உலகத்தில் யோக்கியமான சபை எது தெரியுமா அப்படின்னு பார்த்தோம்னா எந்த சபையுமே யோக்கியம் கிடையாது. அதான் உண்மை. இந்த உலகத்தில் இருக்கிற கிறிஸ்தவ சபைகளில் எந்த சபையுமே யோக்கியம் கிடையாது. அதுதான் உண்மை. இன்றைக்கி கத்தோலிக்க திருச்சபை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த திருச்சபை, அந்த திருச்சபை மேலே பல குற்றச்சாட்டுகள் கூறப்படுகின்றன. அதாவது முதலாவது சிலை வழிபாடு அப்படிங்கிறாங்க. அது வந்து சிலை வழிபாடு கிடையாது, சொரூப வழிபாடுன்னு கத்தோலிக்க திருச்சபை சொல்லுது. குழந்தை ஞானஸ்நானம், குழந்தை ஞானஸ்நானம் வந்து பைபிளில் வந்து குழந்தைகளுக்கு கொடுத்ததா கிடையாது, இவங்க வந்து குழந்தை ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க அப்படின்னாங்க. இயேசுநாதர் காலத்தில் 60 வயசு ஆன எரும மாடுகளே வந்து இயேசுநாதரை வந்து மெஸ்ஸியான்னு சொல்லி ஏற்றுக்கலை. அப்படி இருக்கும்போது குழந்தைக்கு போய் ஞானஸ்நானம் கொடுத்தா கேலி கூத்தா நினைப்பாங்க. அதனால் அப்போ வந்து குழந்தைக்கு கொடுக்கல. இப்போ வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அந்த விசுவாசிகளுடைய குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்குறோம், தப்பு கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்தோலிக்க திருச்சபையில் வந்து வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாதும்பாங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும். கத்தோலிக்க திருச்சபை இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்தது வந்து கத்தோலிக்க திருச்சபையில் வந்து சாதி வெறி அப்படிங்கிறாங்க. உண்மைதான், கத்தோலிக்க திருச்சபையில் வந்து சாதி இருக்க தான் செய்து, சாதியின் அடிப்படையில் தான் குருக்கள் நியமிக்கப்படுகிறார்கள், தேர்வு செய்யப்படுகிறார்கள். அந்த தேவாலயத்தில் முகாமில் சாதி அடிப்படையில் தான் வந்து ஆயர்கள் பேராயர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அன்பியத்தில் கூட இப்போ சாதி பிரச்சனை, சாதி அடிப்படையில் தான் வந்து பொறுப்புகள் போடப்படுகின்றன. ஏன்னா வந்து இந்த உலகம் வந்து இந்தியா வந்து சாதி கட்டுப்பாட்டில் இருக்கிறனால, கட்டுக்கோப்பாக சாதியம் இருக்கிறனால இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆக கத்தோலிக்க திருச்சபை மீது அடுத்ததாக பாலியல் குற்றச்சாட்டு, குருக்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறாங்க. இது காலங்காலமாக கத்தோலிக்க திருச்சபை மேலே வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு.
இப்போ நம்ம திருப்பி மற்ற சபைகள்லாம் இந்த ஒரு கத்தோலிக்க திருச்சபை மேலே வந்து இப்படி குற்றம் சொல்கிறாங்க. அப்போ மற்ற திருச்சபைகள் வந்து யோக்கியமா பெர்ஃபெக்டா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா கத்தோலிக்க திருச்சபை குருக்கள் மேலே பாலியல் குற்றச்சாட்டு சொன்னாங்கல்ல, அதே குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு மற்ற சபை குருக்கள் போதகர்கள் மேலேயே வந்துருச்சு. இன்னைக்கு வந்து சிஎஸ்ஐயில் மதுரையில் ஒரு பேராயர் இருந்தாப்புல முந்தி, அவர் வந்து இருந்த ஆலயத்தில் பாலியல் குற்றச்சாட்டுக்காக வேண்டியே பதவி நீக்கம் செய்யப்பட்டார். ஆனால் பிற்காலத்தில் அவர் எல்லாமே கரெக்ட் பண்ணி திருப்பி பாதிரியாராகி அவர் பேராயராகி இறந்துட்டாப்புல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் கிறிஸ்தவ போதகர்கள் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறாங்க. ஜெபம் செய்ய வந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுது, இந்த மாதிரி ஆசை வார்த்தை கூறி ஏமாத்துறது, ஒரு மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணோட தொடர்பு வைக்கிறது, இதெல்லாம் வந்து பத்திரிகைகளில் நாம் பார்க்குறோம். ஆக பாலியல் குற்றச்சாட்டு போதகர்களிடம் இப்போ வந்துருச்சு. சாதி வந்து இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 100க்கு 100% கத்தோலிக்க திருச்சபையை விட பிற சபைகளில் வந்து சாதி இருக்குது. அதான் உண்மை. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 வருடம் மதுரையில் ஜீவ வார்த்தை அப்படிங்கிற ஒரு சபைக்கு போனேன். அப்போ அந்த சபையை சார்ந்த ஒரு பெண் திருமணமாகி விவாகரத்தாகி 2 குழந்தைகள் இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு. சரி பார்ப்போம், நல்ல பையனாக இருந்தால் பாருங்கள், திருமணமாகி விவாகரத்தான பையனாக இருந்தால் கூட பரவாயில்ல, வேலை இல்லாட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னாங்க. சொல்லிட்டு கடைசியில் என்ன சொன்னாங்க, இது ரொம்ப கீழே போயிடாதீங்க அப்படின்னாங்க. என்னன்னு கேட்டேன். ரொம்ப கீழேனா புரியல அப்படின்னு. இந்த எஸ்சி எஸ்டி அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க அப்படின்னாங்க. முடிஞ்ச அளவு பிள்ளைமாரா இருந்தால் பாருங்க அப்படின்னாங்க. என்னன்னு கேட்டால் அவங்க பிள்ளைமார், அந்த அம்மா ஜீவார்த்த சபைக்கு வர பெண், அந்த அம்மா வந்து பிள்ளைமார் பைபிள் எடுத்துட்டு அவ்வளோ இதாக பேசுவாங்க. 2 கல்யாணம் ஆகி 2 பிள்ளைகள் இருக்குது. ஆனால் எஸ்சி எஸ்டியாக இருக்கக்கூடாது மாப்பிள்ளை, முடிஞ்ச அளவு பிள்ளைமாரா இருந்தால் பாருங்க அப்படின்னாங்க. இப்போ இதே இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரதரன் சபை அப்படின்னு ஒரு சபை இருக்குது. தென்காசியில் கடையநல்லூரில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் தான் அந்த சபையில் இருக்காங்க, பிரதரன் சபையில். அந்த சபையை நடத்துறதுக்கு ஒரு பாஸ்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தான். அந்த பாஸ்டருக்கும் தலைமைக்கும் பிரச்சனை ஆயினா அவர் சபையை விட்டு வெளியே போகிறாப்புல. திருப்பி அந்த சபையோட தலைமையகம், பிரதரன் சபையோட தலைமையகம் திருப்பி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு பாஸ்டரையே எடுத்து அந்த ஊருக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அங்கே சாதி இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த பிரதரன் சபை நடத்துகிற அந்த பாஸ்டர் சர்ச்சில் பக்கத்து ஊரை சேர்ந்த பிரதரன் சபை விசுவாசிகள் பூரா இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் அதிகம் வசிக்கிற ஊரில் இருக்க இந்த பிரதரன் சபைக்கு வரமாட்டாங்க. அவங்க பூரா வேற ஒரு சபைக்கு போகிறாங்க. தள்ளி ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி பிரதரன் சபைக்கு போகிறாங்க. அங்கேயும் சாதி வெறி இருக்குது. சாதி இல்லைங்கிறதெல்லாம் சும்மா ரத்த சொந்தம், ரத்த சம்பந்தம், இதுதான் வந்து அவங்க பார்ப்பாங்க. இதே இது சாதி இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல அந்த சபைகள், அவங்க வேற சமூகத்தை சார்ந்த அவங்களோட சம்பந்தம் திருமண உறவு வச்சுக்கிடுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. இதே இது எஸ்சி எஸ்டியை சார்ந்தவங்க வந்து அந்த சபையை பிற சபையை சார்ந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் வேணா அந்த ஆண்களுக்கு பெண்கள் நாடார் பொண்ணு பிள்ளைமார் பொண்ணு அப்படி பார்ப்பாங்க. ஆனால் எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணை வந்து அந்த பிற சபையில் இருக்க பெந்தகோஸ்தே பிராட்டஸ்டன்ட் சபையில் இருக்க மேல் சாதி ஆண்கள் கட்ட மாட்டாங்க. ஏன்னா அங்கேயும் தீண்டாம கொடுமை இருக்குது, அதான் உண்மை. அப்போ இங்கே கத்தோலிக்க திருச்சபை மேலே என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்களோ அதே குற்றச்சாட்டு அங்கே இருக்குது. அடுத்தது சிஎஸ்ஐயில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஷப் எலெக்ஷன், ஜனாதிபதி எலெக்ஷன் மாதிரி நடக்குது. அமெரிக்க ஜனாதிபதி எலெக்ஷன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா தலித்துக்கு ஒரு பிஷப் வேட்பாளர் நிற்கிறாரு, நாடார் சமூகத்துக்கு ஒரு பிஷப் வேட்பாளர் நிற்கிறாரு. ஜனாதிபதி எலெக்ஷன் மாதிரி நிற்கும், நடக்கும். அடிதடி சண்டை, வெட்டுக்குத்து, நைட்டு பூரா ஓட்டு எண்ணுவாங்க, பரபரப்பாக இருக்கும். காசு பிஷப் எலெக்ஷனில் எல்லாம் கவனித்து அந்த பிஷப் எலெக்ஷனில் ஜெயிப்பாப்புல. ஒரு ஆயரா தேர்வு செய்கிறதுக்கு பல லட்சக்கான ரூபாய் செலவு பண்ணி அந்த ஆயர் தேர்தலில் வந்து வெற்றி பெற்று பிஷப் ஆவாப்புல. அங்கேயும் சாதி வெறி இருக்கத்தான் செய்யுது. பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது, சாதி வெறி இருக்குது, எல்லா அயோக்கியத்தனங்களும் இருக்க தான் செய்யுது. அதனால் உலகத்தில் வந்து பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உலகத்தில் எந்த சபையுமே வந்து பெர்ஃபெக்ட் கிடையாது. இன்னைக்கு இறை வார்த்தையை வந்து கத்தோலிக்க திருச்சபை போதிக்கலை அப்படிங்கிறாங்க. அது பார்த்தாலே தெரியும். கேரளாவில் டிவைன் சென்டர்னு ஒன்று இருக்குது. அதை மையமாக வச்சு உலகம் முழுவதும் அவங்க நற்செய்தி பரப்பிட்டு இருக்காங்க. அந்த டிவைன் சென்டருக்கு சமமாக உலகத்தில் யாருமே நற்செய்தி அறிவிப்பு பணியில் ஈடுபடலை. அடுத்தது வந்து இந்த பிற சபைகள் வந்து நற்செய்தி இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. பைபிளை படிக்கிறனால ஒன்றும் மாறப்போகிறது கிடையாது.
பைபிளை படிக்கிறனால மாறப்போகிறது கிடையாது. பைபிளை கடைபிடிக்கிறனால தான் நம்முடைய வாழ்க்கை மாறும். அதை கடைபிடிக்கிறாங்களான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கத்தோலிக்க அல்லாத சபைகள் நல்லா பைபிள் படிப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆகமம் முழுசும் படிப்பாங்க. ஒரு நாளைக்கு 10 அதிகாரம் 20 அதிகாரம் படிப்பாங்க. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் பைபிள் படிப்பாங்க. ஆனால் பைபிளை சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளை கடைபிடிக்கிறாங்களான்னு சொல்லி கேட்டால் கிடையவே கிடையாது. அப்படியே வசனம் டான் டான்னு சொல்லுவாங்க. மார்க் 10ஆம் அதிகாரம் 11வது வசனம் அப்படிம்பாங்க. அப்படியே கரெக்டாக சொல்லுவாங்க. பைபிளே என்ன சொல்லுது? 10 கட்டளைகளை சுருக்கமாக சொல்லுது. பிறர் உனக்கு என்ன செய்யணுமோ அதை நீ மற்றவங்களுக்கு செய், தன்னை நேசிப்பது போல் பிறரை நேசிப்பாங்க. இதுதான் 2 கட்டளை, முதன்மையான கட்டளை. அந்த 10 கட்டளையை 2 கட்டளையை சுருக்கிட்டாப்புல. அந்த 2 கட்டளையை அவங்க செயல்படுத்த மாட்டாங்க. தன்னை நேசிப்பது போல் பிறனை நேசிக்கவே மாட்டாங்க. பிறர் உனக்கு என்ன செய்ய நினைக்கிறியோ அதை மற்றவங்களுக்கு இம்மிக்காக செலவு பண்ண மாட்டாங்க, இருப்பாங்க. பைபிளை படிக்கிறனால யாருமே மாறப்போகிறது கிடையாது. பைபிள் படி நடக்கிறனால தான் வந்து எல்லாமே மாறப்போகுது. ஆனால் கத்தோலிக்க திருச்சபை அன்பை போதிக்குது. அன்பு தான் நம்ம பைபிளோட இதே, அன்பு தான். உலகமே இயேசு கிறிஸ்துவே அன்பு தான். அன்பை மையமாக வைத்து இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபை போதிக்குது. அடுத்தது ஆண்டவருடைய நற்செய்தியை கத்தோலிக்க திருச்சபை போதிக்குது. ஆனால் இந்த பிற சபைகள் ஆண்டவருடைய நற்செய்தியை பற்றியே பேச மாட்டாங்க. ஆண்டவர் சொல்கிறத பற்றியே பேச மாட்டாங்க. இயேசுநாதர் சொல்கிறத பற்றியே, பிதா சொன்னதை பற்றி தான் பேசுவாங்க. பிதா வாக்கு தத்தம் அதெல்லாம் பழைய காலத்தில் சொன்னது, பழைய ஏற்பாடு. இயேசுநாதருடைய கல்வாரி பாடுகளுக்கு முன்னர் சொன்னது. உன்னை கொன்றுவேன், நீ நாசமா போ, ஆண்டவர் சொல்றாருப்பாங்க. அதெல்லாம் வந்து கல்வாரிக்கு முன்னாடி. கல்வாரி பாடுகளுக்கு பின்னர் எந்த இடத்துலையும் பிதா நேரடியாக வாக்கு தத்தம் கொடுக்கல. நீ நாசமா போவ, விளங்காம போவ அப்படின்லாம் கொடுக்கல. காணிக்கைன்னு சொல்றாங்க. பழைய ஏற்பாட்டில் கொடுத்த தசமபாகம் கொடுக்க சொல்லுவாப்புல ஆண்டவர், தசமபாகம் குடு குடு குடு, நீ நாசமா போனதுக்கு காரணம் நீ தசமபாகம் கொடுக்காம போன, அதனால தான் அப்படின்பாங்க. ஆனால் தசமபாகத்தை வாங்கி வாயில போட்டுட்டு போயிடுவாங்க. அதான் பாஸ்டர்கள், அதான் உண்மை. பழைய ஏற்பாட்டில் தசமபாகம் கொடு சொல்லி ஆண்டவர் கேட்டார். ஆனால் இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? தசமபாகத்தை கேட்கல, உன்னுடைய நொறுங்கிய இல்லத்தை கொடு, அதான் கேட்கிறார். உன்னுடைய நொறுங்கிய உள்ளத்தை கொடு, உன்னுடைய நொறுங்கிய இதயத்தை கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அதைத்தான் நம்ம இப்போ கொடுக்கணும். இன்னைக்கு பிற சபைகளில் பாருங்க, சபை நிர்வாகம் பண்ணுவாங்க. அதாவது சுதேசி சபைகள் நிர்வாகம் பண்ணுவாங்க. பாஸ்டர் தான் இன்சார்ஜ், காணிக்கை தான் வரும். பாஸ்டரை எண்ணி அவரே இது பண்ணி அவங்க குடும்ப செலவுக்கு போக மீதி இருக்கிற காசை எடுத்து சர்ச்சுக்கு ஒரு சில செலவுகள் பண்ணுவார். அதான் உண்மை.
அந்த சபையில் வந்து பாஸ்டருக்கு எதிராக யாராவது குரல் கொடுத்தாங்கன்னா, நீங்கள் இனிமேல் தயவு செஞ்சு எங்கள் சபைக்கு வராதிங்க, வேறு எந்த சபைக்கு போகிறா இருந்தால் போங்க அப்படின்றவாப்புல. அவரே விரட்டி விட்டுருவார். அவங்க ஏன்டா இந்த சபைக்கு வந்தோம் அப்படின்றது. அடுத்தது இந்த சபையை சார்ந்தவங்க வேறு சபைக்கு போதகர், இந்த டிஜிஎஸ் தினகரன், நால்மாவடி மோகன் சி லாசரசு, குருஸ் திவாகரன், இவங்க மீட்டிங் போனாங்கன்னா பாஸ்டர்கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க. பாஸ்டர் கேட்பார், நீங்கள் அங்கே போனீங்களாம்ல, கேள்விப்பட்டோம் கேள்விப்பட்டோம் அப்படின்பாங்க. அதனால் அங்கேயே வந்து கோஷ்டி பூசல், நிம்மதியே இருக்காது. பொறாமை, போட்டி, சஞ்சரவு, சச்சரவு, சண்டை எல்லாமே இருக்க தான் செய்யும். சாதி பிரச்சனைகள், தீண்டாமை கொடுமைகள் எல்லாமே இருக்க தான் செய்யும். பாலியல் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஊழல் எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஆனால் கத்தோலிக்க திருச்சபை ஒரு அமைப்பு ரீதியாக செயல்படுகிறது, அதான் உண்மை. கத்தோலிக்க திருச்சபையை தற்பெருமைக்காக வேண்டி நான் சொல்லலை, அமைப்பு ரீதியாக 2000 ஆண்டுகளாக அது வந்து செயல்படுது. ஆக உலகத்தில் எந்த சபை யோக்கியம்னு சொல்லி பார்த்தோம்னா, உலகத்தில் எந்த சபையும் யோக்கியம் கிடையாது. உலகத்தில் எந்த சபையும் பெர்ஃபெக்ட் கிடையாது. எல்லா சபைகள்லையும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. திருச்சபை போதிக்கிறத நம்ம ஏற்றுக்கிறோம். திருச்சபை என்றைக்கும் தவறாக நமக்கு போதிக்கலை. கத்தோலிக்க திருச்சபை தவறானதை போதிக்கலை, சரியானதை போதிக்குது. சில நேரம் அவற்றை நம்மளால் கடைபிடிக்க முடியாது. கடைபிடிக்க முடியாதுன்னா கடைபிடிக்காமல் விட்டுட்டு போவோம். அதுக்காக வேண்டி கத்தோலிக்க திருச்சபையை விட அந்த சபை உயர்ந்த சபை, எந்த சபையும் உயர்ந்த சபை கிடையாது. அந்த சபை யோக்கியமான சபை, எந்த சபையும் யோக்கியமான சபை கிடையாது. எல்லா சபையிலையும் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. எந்த சபையில் இருக்கிறோமோ அந்த சபையில் இருந்துக்கிட்டு ஆராதனை பண்ணிட்டு, பூசைக்கு போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு நற்செய்திப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். அன்பாக அனைவரோடு இருப்போம். இதை மட்டும் செய்வோம். அதை போட்டுட்டு தேவையில்லாத ஆராய்ச்சிகள், எந்த சபை யோக்கியம் அந்த சபைக்கு போவோம் சொல்லுவாங்க. வேற சபையை சார்ந்தவங்க சொல்லுவாங்க, பக்கத்தில் 2 வீடு தள்ளி குடி வந்திருப்பாங்க, இப்படின்னு சிரிப்பாங்க. அடுத்த நாள் அப்படின்பாங்க. அடுத்த நாள் 3 நாள் தோத்திரம் பிரதர் தோத்திரம் அப்படின்பாங்க. 4வது நாள் ஒரு நோட்டீஸை கொண்டு வந்து கொடுப்பாங்க. 5வது நாள், பிரதர் எங்கள் ஊர் சர்ச்சில் வந்து ஜபக்கூட்டம் நடக்குது பிரதர், நிறைய அற்புதங்கள் நடக்குது, வாங்க பிரதர் அப்படின்பாங்க. ஆ சரி வர்றோம். அடுத்தது நாங்கள் வர சொன்னோம், ஏன் பிரதர் வரல அப்படிம்பார். இல்லை எங்கள் சர்ச்சிலேயே டெய்லி ஜபக்கூட்டம் பூசையெல்லாம் இருக்குது, அதுக்கே நமக்கு டைம் கிடையாது. இல்லை எங்கள் பாஸ்டர் வந்து நல்லா ப்ரேயர் பண்ணுவார் பிரதர். உங்கள் பாஸ்டர் ப்ரேயர் பண்ணால் அவருக்கு தான் லாபம், நான் ப்ரேயர் பண்ணால் தான் எனக்கு நடக்கும். உங்கள் பாஸ்டர் ப்ரேயர் பண்ணால் உங்கள் பாஸ்டருக்கு தான் நல்லது நடக்கும். நான் ப்ரேயர் பண்ணால் தான் நான் நல்லது நடக்கும். நான் ப்ரேயர் பண்ணாருன்னா நான் விளங்காமல் தான் போவேன். உங்கள் பாஸ்டர் ப்ரேயர் பண்ணுறாருங்கிறக்காண்டி அதை போய் நான் அப்படி இருந்து வேடிக்கையாக பார்க்க முடியும் அப்படின்றது. 4 தடவை கூப்பிடுவாங்க, 5வது தடவை போகாட்டினா இப்படின்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட விசுவாசமே கிடையாது இல்லை பிரதர். நாங்கள் ஜெபம் பண்ண வாங்குறோன்னு சொன்னால் வரவே மாட்டேங்கிறாங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் கூட விசுவாசமே கிடையாது அப்படிம்பாங்க. புரணி பேசிட்டு போவாங்க. அவங்க அந்த வீட்டில் நம்ம வீடு பக்கத்தில் குடியிருக்கிற வரைக்கும் எதிரியாக நடப்பாங்க, ஏட்டிக்கு மூட்டிக்காக பேசுவாங்க, போகிறவங்க வரவங்ககிட்ட புரணி பேசுவாங்க, நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா அவங்க போகிற சர்ச்சைக்கு நம்ம போகலை, கூப்பிட்டோம் போகலை. சரி போனோம் அப்படின்னா சரி என்ன சொல்லுவாங்க, பாஸ்டர் பிரதர் பிரதர் எங்கள் வீட்டுக்கு பக்கம் நாங்கள் இந்த வீட்டுக்கு குடியிருந்திருக்கோம்ல பாஸ்டர், அவங்க தான் அப்படி அறிமுகப்படுத்துவாங்க. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு பாஸ்டர் போய் இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பேசி நம்ம சபைக்கு இழுத்துட்டு வந்துடுறேன் பாஸ்டர், கவலைப்படாதீங்க அப்படிம்பாங்க. அதான் உண்மை நடக்கும். எதுக்கு அடுத்த சபைக்கு போகிறவங்களை இழுக்கிறீங்க? முதல்ல நீங்கள் யோக்கியமாக நடங்க. ஒரு சபைக்கு போயிட்டு இருக்காங்கல்ல, கத்தோலிக்க திருச்சபைக்கு போயிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள போய் ஏன் உங்கள் சபைக்கு இழுக்கிறீங்க? அவங்க போதிச்சுட்டு அவங்க ஆண்டவர் தானே கும்பிட்றாங்க, அவங்கள போய் ஏன் இங்கே இழுக்கிறீங்க? ஆண்டவரே ஒரு இடத்துல சொல்கிறாரு, நீங்கள் நாடென்றும் காடென்றும் பாராமல் ஊர் பூரா போய் எல்லாம் ஜெபம் பண்ணுறீங்க, அவங்கள உங்களுடைய மதத்துக்கு கூட்டிகிட்டு வர்றீங்க, கூட்டிகிட்டு வந்த பிறகு அவங்கள கொண்டு போய் பள்ளத்தில் தள்ளி விடுறீங்க அப்படிங்கிறார். முன்னாடி அவன் செஞ்ச பாவத்தை விட இப்போ தான் அதிகமாக பாவம் செய்கிறான், அந்தளவுக்கு நீங்கள் பள்ளத்தில் தள்ளி விடுறீங்க அப்படிம்பார் ஆண்டவர் ஒரு இடத்துல. அதான் உண்மை நடக்குது. அவன் யோக்கியமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பான், சபைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு கடைசியில் அவனை அயோக்கியனா மாற்றி விட்டுருவாங்க. அவன் தண்ணி பாம்பாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பான், அவனை கூட்டிகிட்டு வந்து சபைக்கு கூட்டிகிட்டு வந்து கடைசியில் நல்ல பாம்பா மாற்றிடுவாங்க, நாகப்பாம்பா மாற்றிடுவாங்க, கருநாகமாக மாற்றிடுவாங்க, கட்டுவரியனாக மாற்றிடுவாங்க. அதுதான் உண்மை. அதுதான் உண்மையிலேயே அதுதான் நடக்குது. அதனால் எந்த சபையும் உலகத்தில் யோக்கியம் கிடையாது. நம்ம ஒரு சபையில் இருக்கோமா, அந்த சபைக்கு போவோம், பூசைக்கு போவோம், ஜெபமாலை சொல்லுவோம், குடும்ப ஜெபம் சொல்லுவோம், திருச்சபை கற்றுக் கொடுக்குற அந்த போதனைகளை கேட்டுக்கொள்வோம், அன்பை பரப்புவோம், அன்பின்படி வாழ்வோம். அதுவே போதுமானது.